டாஸ்மாக் பிரச்சனை குறித்து பாஜக மாநில நிர்வாகிகள் கைதை கண்டித்து திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் கைது. திங்கட்கிழமை மதியம் 2 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி தமிழகத்தில் 1000 கோடி டாஸ்மாக் ஊழலை கண்டித்து சென்னையில் பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்த நிலையில் அதற்கு அனுமதி மறுத்து காவல்துறையினர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பல்வேறு பாஜக மாநில நிர்வாகிகளை கைது செய்தனர். இதனை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பாஜக சார்பில் போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட பாஜக மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகளை கைது செய்தனர். இதனால் பேருந்து நிலைய பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது.
கைது செய், கைது செய், 10 ரூபா பாலாஜியை கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.